கொட்டி தரப்போகின்ற அதிசார குரு பெயர்ச்சி மீனராசினியர்களுடைய வாழ்க்கையில், அதுவும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறும்போது அதிசயங்கள் அதிகமாக நிகழ்த்தப் போகிறார். ஏன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் நூறு வாட்டி கூட கேட்டு பாருங்க, உண்மையாக நடக்கும். அவ்வளவு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுது மீனராசினியர்களே. ஒரு சைடு ஏழரை சனி நடக்குது. இன்னும் ஒரு சில மீனராசிக்காரங்களுக்கு இது வந்து ஜென்ம சனியா இல்லை விரய சனியான ஒரு டவுட் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்னும் ஜென்ம சனி ஆரம்பிக்கலை, அதான் உண்மை. ஆனால் அந்த ஜென்ம சனியே நடந்தாலும் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய அற்புத பயிற்சியாக, உங்களுடைய மனதிற்கு ஒரு தெம்பு தரக்கூடிய சூப்பரான பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி நடக்கிறது. அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய இந்த குரு அதிசார பயிற்சியில் ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுடைய இண்டிவிஜுவலான வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க மீனராசிக்காரங்களே. தெம்பும் தைரியமும் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள், துணிந்து செல்லுங்கள், வெற்றி உங்களுக்கு தான். மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த அதிசாரம் அப்படிங்கிறது ஒரு மூணு மாதம் நடக்குங்க. அக்டோபர் பதினஞ்சு தேதியிலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு தேதி வரைக்கும் இந்த அதிசாரம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த அதிசாரம் நடக்கும் காலங்களில் குரு பகவான் வேண்டிய வரத்தை தருவார். ஏன்னா குரு கடகத்தில் உச்சம் பெறுகிறார். அப்படி உச்சம் பெறும்போது குழந்தை பாக்கியத்தை ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் தருவார். குலதெய்வ அருளை ஏற்படுத்தி தருவார். எதை இழந்து தவிக்கிறீர்களோ, எதற்கு ஆசைப்பட்டு மனசுல கஷ்டப்படுறீங்களோ, எதை நோக்கி பயணிக்கும் போது கடைசி ஸ்டெப்ல அது உங்களை ஏமாத்துது பாருங்க. இந்த ஒரு சில மீனராசிக்காரங்க ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு வீட்டிலேயே தூங்கிடலாமா, நம்ம வேலைக்கு போகணுமா, நம்ம படிக்கணுமா, நம்மளால இதுக்கு மேலேயும் உண்மையிலே செயல்பட முடியுமாங்கிற ஒரு டவுட்ல இருக்கீங்களே, அந்த டவுட்டுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு நிம்மதி. இல்லைங்க எனக்கு பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்பலாம். அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறத உண்மை. ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுதுன்னா வெறுமை சொன்னா மட்டும் பத்தாது, அதற்கான காரணமும் அதற்கான ப்ரூஃபும் சொல்லணும். அப்பதான் மீனராசிக்காரங்க நம்புவாங்க. மீனராசிக்காரர்களே, உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமரும் போதே திருமண யோகம்ங்கிறது ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக ஏற்படும். திருமண அமைப்பே இல்லாத மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா, இப்ப முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். Number one.
மீனராசிக்காரர்களே, காரணம் என்னன்னா குரு பகவான் கடகத்தில் அமர்ந்து ஐந்தாவது பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுடைய ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இழந்த பெருமையும் இழந்த பணமும் உங்களுடைய மரியாதை அனைத்தும் கிடைக்கும். நீங்க நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அந்த உழைப்புக்கேற்ற பலன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வேணும்ல. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்குல்ல, உங்களுடைய தேவையில்லாத பழி சொல், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கங்கள், அவமானங்கள் வாங்கிட்டு நிக்கிறீங்கள, இது அனைத்தும் சரி செய்து வாழ்க்கை உங்களுக்கு உண்டானதாக மாறப்போகிறதற்கு முதல் படியாக குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிற மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது மீனராசிக்காரர்கள் எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களும் நடக்கும். குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவான் பார்வைகள் அவ்வளவு பலத்தை தரப்போகிறது. குரு பகவான் ஏழாவது பார்வையாக லாபஸ்தானத்தை, அதாவது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். இந்த மாதிரி பதினொன்றாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது பிஸ்னஸ்ல நல்ல டெவலப்மெண்ட் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது. அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஏற்படுவதனால் நீங்கள் எந்த மன தைரியமும் பிஸ்னஸ்ல தொழில் முதலீடுகளில் போட்டு ஏமாந்து, இப்போ ஷேர்ல போட்டு ஏமாந்தீங்கன்னா அந்த ஏமாந்த பணம் திருப்பி வருவதற்கு நல்ல நேரம். இப்போ போய் திருப்பி இன்வெஸ்ட்மெண்ட்டோ திருப்பி ஷேரோ போட்டுறாதீங்க. பட் அந்த ஷேர்லேருந்து ஒரு நல்ல அமௌண்ட்டும் ஷேர்லேருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான தருணம். அதே மாதிரி குரு பகவான் இந்த லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக உங்களுக்கு லாஸ் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அந்த லாஸ் மீறி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா, அதாவது பணம் ஒரு நல்ல ஃப்ளோ அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக, மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்கிறார். ஸோ ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஆயுள் பலம் இருந்ததுனாலும் சரி, ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஒரு கண்டத்தை தாண்டி நீங்க நடக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், மன வலிமையும் குறைந்து போயிடுச்சுன்னா அந்த மன வலிமை அதிகப்படுத்தக்கூடிய தருணம் வந்து விட்டது அப்படிங்கிறத நம்புங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல எதிர்பார்க்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக செயல்பட போகிறது என்பது உண்மை.
திருப்பி எழுதி வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறது கூடி வந்துருச்சு, உங்க வாழ்க்கையில வெற்றிங்கிறது வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, பர்சனலா நீங்க என்னென்ன விஷயங்கள்ல அஃபெக்ட் ஆகுறீங்களோ அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகிறது. ஒரு இன்டர்வியூக்கு போறீங்களா, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஒரு இன்டர்வியூக்கு சார் அப்ளிகேஷன் ரெஸ்யூம் கொடுக்கறது கூட, என் ரெஸ்யூம் வாங்கிறது கூட யாரும் இல்லையா, இனிமே வாங்குவாங்க. வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு வியாபாரங்கள் வெற்றியை கொடுக்கும். காதல் திருமணம் வெற்றியை கொடுக்கும். படிப்பில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் எதிர்பார்த்த கல்லூரியும் எதிர்பார்த்த சில நடவடிக்கைகளும் ஏற்படும். இவ்வளோ நேரம் நடந்து போயிட்டீங்களா, திடீர்னு ஒரு சைக்கிள் கிடக்கும். இவ்வளோ நேரம் உங்கள் ரூட்டில் பஸ்ஸே இல்லையா, திடீர்னு பஸ் வந்து உங்களை போய் கொண்டு போய் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். இவ்வளோ நாள் தலைக்கு மேலே பாரம் இருந்து உங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக குறையும். உங்களுக்கு இப்போ எது நடந்தாலும் அது சாதகமான விஷயம்தான் அப்படிங்கிறத நம்புங்க மீனராசினியர்களே. மீனராசினியர்களுடைய மனதிற்கு வலிமை தரக்கூடிய, மீனராசிக்காரங்களுடைய தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. மீனராசிக்காரர்களே, உங்களுடைய ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், லக்னம், இது ஐந்திற்கும் குரு பகவானால் நன்மை நட கிடைக்கும் போது வேற என்ன பிரச்சனைகளில் நீங்கள் சூழ்ந்திருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே இழந்து இருந்தாலும் சரி, தலைக்கு மேல் கத்தி தொங்குற மாதிரி இருந்தாலும் சரி, முணுமுணுக்க முடியாத சில பிரச்சனைகளில் மாட்டி இருந்தாலும் சரி, அத்தனையிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள் என்பதை மனப்பூர்வமாக ஒற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பா நூறு விஷயம் சொல்றேன், இது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு முயன்றால்தான் வெற்றி. இல்லை சார் நீங்களும் சொல்றீங்க எனக்கு ரொம்ப பிரச்சனை மேலே பிரச்சனை, அடி மேலே அடி, ஆப்ரேஷன், உடம்பு சரியில்லை, பணம் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, குழந்தைகளால பிரச்சனை, வீட்டை விட்டு எந்திரிச்சு வெளில போனாலே பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கு, சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு அல்ல, நான் தனிமையில வாழ்றேனா, அனாதையா இருக்கேனா, நாளைக்கு நான் உயிரோட எந்திரிப்பேனாங்கிற அளவுக்கு மோசமான சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு நீ வே வேதனைப்படக்கூடிய மீனராசினியர்களே, உங்களுக்கான நேரம் வந்து விட்டது. புதன் பகவானும் சரி, புதன் குரு பகவானும் சரி கை தூக்கி விட்டுருக்காங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு கழிச்சு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எழுந்திருச்சு முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி உங்களுக்கு தான். கண்டிப்பா இந்த மூன்று முதல் நான்கு மாசங்கள் ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நூறு முதல் ஆயிரம் மடங்கு பொங்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்க லைஃப்ல ஒரு பெஸ்ட் தருணம், ஒரு எதிர்பார்த்த தருணம், ஒரு பீக் டைம் எதிர்பார்க்குறீங்களா, அது கண்டிப்பா இதுதான் அப்படிங்கிறதை நம்புங்க, செயல்படுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.